அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்த காக்லியார் இம்ப்ளான்ட் என்று சொல்லப்படுகிற காது கேட்காத குழந்தைகளுக்கு ஒரு கருவி பொருத்தி அந்த குழந்தைகளுக்கு செவி வழி வாய் வழியாக ட்ரைனிங் கொடுக்கும் சென்டர் இன்றைக்கு ஆரம்பித்துள்ளோம். இந்த முதலமைச்சரின் விரிவான கரி காப்பீட்டு திட்டத்தின் மூலம் வெளியே வெளியே எட்டு லட்சம்லேருந்து பத்து லட்சம் செலவாகக்கூடிய இந்த மாதிரி திட்டம் வந்து இங்கே ஃப்ரீயாக இந்த திட்டத்தின் மூலம், விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவசமாக பண்ணப்படுகிறது. இந்த குழந்தைகளுக்கு வெறும் இந்த கருவி பொருத்தினால் மட்டும் போதாது. இந்த கருவி பொருத்தி அந்த குழந்தைங்களுக்கு வாய் வழி செவி வழியாக பயிற்சி அளிக்கிறதுக்காக இந்த ஸ்பெஷலாக இந்த ரூமை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து அந்த ட்ரைனிங்கில் டீச்சர்ஸ் மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது கூடவே வந்து அவங்களோட சொந்தக்காரங்கள அம்மா இல்லைன்னா அப்பா கூட உட்காந்து குழந்தைங்களோட அவங்க எப்படி வந்து பயிற்சி கொடுக்குறாங்களோ அதை அவங்களும் கற்றுட்டு இப்போ இங்கே டெய்லி ஒரு பத்து சில்ட்ரன் குழந்தைங்களுக்கு பண்ண முடியும். இந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸோ இல்லை பெற்றோர்கள் அல்லது பெரிய உறவினர்கள் யாராவது ட்ரைனிங் எடுத்துட்டு வீட்லேயும் போய் செய்து கொடுத்தோம்னா அந்த செவி வழி லிசனிங் அப்படின்றது ஜஸ்ட்டு காது கேட்கறது மட்டும் இல்லை, கரெக்டாக என்ன சொல்கிறாங்கன்னு காது வழியாக கேட்டு அதை திருப்பி அவங்க ரிப்பீட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு தமிழ் என்ன மொழி தாய்மொழி கற்றுக்குறாங்க அது வழியாக, அது இல்லாமல் மற்ற மொழியும் கற்றுட்டு நார்மல் மற்ற குழந்தைகள் மாதிரி மற்ற ஸ்கூலுக்கு ஒழுங்காக போய் பயனடைகிறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கு. இது இந்த நார்த் சென்னையில் நீங்கள் மக்கள் நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்துரைத்து எல்லா குழந்தைங்களும் தெரியும் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து இங்கே செக்கப் பண்ணிக்க சொல்லுங்கள். எட்டுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், மண்டேலேருந்து திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காது ஸ்பெஷலிஸ்ட் இங்கே இருக்கிறாங்க. காது மூக்கு தொண்டை அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை காமிச்சிட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது டிஃபெக்ட் இருக்கா இல்லையா பார்த்துட்டு ஒரு திருப்தி அடைந்துக்கலாம், ஒன்றும் இல்லை அப்படின்ற. ஏதாவது குறை இருந்தாலும் இங்கே அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்காக இங்கே மருத்துவர்களும் மருத்துவ செவிலியர்களும் மற்றும் மருத்துவமனை பணியாளர்களும் இங்கே வேலை செய்கிறார்கள். அதை பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், இப்போ குழந்தை வந்து பிறந்த உடனே வாய் பேசாம காது கேட்காம அவங்க.
நன்றி. குழந்தை வாய் பிறந்த உடனே வாய் பேசாதுப்பா. அது வந்து குழந்தை வந்து அழதான் செய்யும். காது கேட்க திறமை இருக்கலாம். சில டைம்ல ஒரு மூணு மாசத்துலேருந்து ரெண்டு மாதம் இந்த மூணு மாதம் நாலு மாதம் குழந்தைய இப்படி கை தட்டி வச்சா அப்படி திரும்புதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். அது அப்பவும் நம்மளால பா கண்டுபிடிக்க முடியலன்னா குழந்தை குழந்தை நல நிருப நிபுணர்கள் இருக்கிறார்கள், அவங்ககிட்ட முதல்ல காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய ஆரம் ஆக ஆரம்பிக்கிறதுல எட்டு மாதம் பத்து மாதம் டைம்லேயே டக்குன்னு இங்கே வந்து இஎன்டி டாக்டர்கிட்ட காமிச்சிங்கன்னா டிஃபெக்ட் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சோம். குறைபாடு இருக்கா இல்லையா, பிறவி குறைபாடு இருக்கா, எந்த மாதிரி குறைபாடு, அதாவது அந்த நரம்பு தளர்ச்சினால இந்த காது கேட்காம இருக்கிறா, இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே அந்த குழந்தைங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ள சீக்கிரம் அந்த குறைபாடை நிறைவேற்றி செய்வதற்கு ஆப்ரேஷன் செய்து அறுவை சிகிச்சை மூலமாக அந்த இம்ப்ளான்ட்ன்ற கருவியை உள்ள க பொருத்தி விட்டோம்னா கூட ட்ரைனிங்கும் இந்த ட்ரைனிங் சென்டரும் கொடுக்கறதுனால ட்ரைனிங் நல்லா கொடுக்கறதுனால வாய் வழி செவி ஏர்லி டிடெக்ஷன், அதாவது எவ்வளோ ஏர்லியாக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு ஈஸி.
ட்ரைனிங் கொடுக்குறதோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசுன்றது கொஞ்சம் கஷ்டமான இது. ஆனால் இந்த குழந்தைங்கள பிறவியிலேருந்தே ஃபஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளே என்ன குழந்தைங்க நார்மலாக எப்படி அழுவுது, எப்படி திரும்பி பார்க்குது, நம்மளோட குரலுக்கு கேட்குதா, திரும்பி பார்க்குதா, டக்குன்னு திரும்பி பார்த்து வருதா குழந்தை, அதெல்லாம் நம்ம வந்து பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும், பெற்றோர்களுக்கு தெரியும். பாட்டி தாத்தாவுக்கெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் உடனடியாக இந்த மருத்துவமனைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோன்னு நினைக்கிறேன்.
திறப்பு விழா இங்கு நடைபெற உள்ளது. விழா இப்போது தொடங்க இருக்கிறது.
முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இவ்விழா இனிதே தொடங்க.
போலாமா?
பாருங்க சார், கட் பண்ணாதீங்க.
ஆ ஓகே, கட் பண்ணுறேன் சார்.
Thank you.
ஆ உள்ளே வாங்க சார். அப்படியே அதை அதெல்லாம் வச்சுக்கோங்க, நாங்களே
கிட்டத்தட்ட ஆறேகால் லட்சம் ரூபா செலவழிக்குது.
சார் டிஸ்பிளே இந்த பக்கம் காட்டுங்க. ஆ கேமராக்கு இங்கே காட்டுங்க.
அவ்வளோதான்.
Okay, very good.
Ganesh, hi hi hi, சொல்லு சொல்லு, ஹாய் அப்பா
ம்.
அப்பா.
மேடம்.
ஆ.